அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சத்தியமூர்த்தி சார் கேட்டிருக்காரு கேள்வி. சத்தியமூர்த்தி விஸ்வநாதன் சார் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அனைத்து தசைகளிலும் கடைசி மூன்று புத்திகளை உபோப நட்சத்திரம் எடுத்து நடத்தும் என்று குருநாதர் வகுப்பில் கூறியுள்ளார். மற்ற கிரகங்களின் உபோப நட்சத்திரங்கள் சந் ஜாதகரின் எந்த வயதில் செயல்பட துவங்கும்? புத்திகள் செயல்படும் போது உபோப நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களை எப்போது கொடுக்கும் அப்படின்னு கேட்டிருக்கார். அதாவது ஒரு ஒரு கிரகம் வந்து தான் நின்ற நட்சத்திரத்துடைய பலனை முதலிலும் அது தொடர்ந்து நடத்துமா நடத்தாதா என்பதை உபநட்சத்திரம் தெரிவிக்கும். தொடர்ந்து நடத்துதுன்னா நட்சத்திரம் காட்டிய வீட்டுக்கு உபநட்சத்திரம் சாதகமாக இருந்தால் நட்சத்திரம் காட்டிய பலனும் உபநட்சத்திரம் காட்டிய பலனும் ரெண்டும் செயல்படும். தடுத்தா நட்சத்திரம் காட்டிய பலன்கள் துண்டிக்கப்பட்டு உபநட்சத்திரம் காட்டிய பலன்கள் நடக்கும். தடுக்கிறது அப்படின்னா எட்டாவது வீடும் பன்னெண்டாவது வீடும் காட்டினா உடனடியாக தடுக்கக்கூடியது. எட்டுனா எதிர்மறையாக செயல்படுத்தக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கலாம். உடனடியாக தடுக்கப்படுது அப்படின்னு சொல்றதை விட எதிர்மறையாக செயல்படக்கூடியது, இமீடியட்டாக எதிர்மறையாக செயல்படக்கூடியது. நாலாவது உடன் பார்க்கும்போது முப்பது சதவீதம் வரைக்கும் இயக்கி அப்புறம் துண்டித்து அப்புறம் உபநட்சத்திரம் வேலை செய்யும். இதே தான் உபநட்ச உப உபநட்சத்திரத்துக்கும் நட்சத்திரத்துக்கும் உபநட்சத்திரத்துக்கும் என்ன என்ன மெத்தடாலஜியோ அதே மெத்தடாலஜி தான் உபநட்சத்திரத்துக்கும் உப உபநட்சத்திரத்துக்கும். அப்போ அனைத்து திசைகளிலும் கடைசி மூன்று புத்திகளை உப உபநட்சத்திரம் அப்படின்னு எதுக்கு சொல்லலாம், அது தோராயமாக சொல்றது. ஏன்னா நட்சத்திரம் உபநட்சத்திரம் உப உபநட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது நட்சத்திரம் காட்டியது ஒரு மூணு பகுதியாக பிரிக்கும் போது ஒரு மொத்தம் ஒம்பது பிளானெட்டு, ஒன்று ஒன்று முதல் மூணு புத்தி நட்சத்திரம், அடுத்த புத்தி உபநட்சத்திரம், கடைசி புத்தி உப உபநட்சத்திரம் என்பது ஒரு தோராயமாக ஒரு மேம்போக்காக சொல்றது. இப்போ நட்சத்திரம் காட்டிய வீட்டை உபநட்சத்திரம் உடனடியாக துண்டித்தால் சுய புத்திலேயே அது கட்டாயிடும். சுய புத்திலேயே உபநட்சத்திரம் இயங்க ஆரம்பிச்சிடும். உபநட்சத்திரம் காட்டியது உப உபநட்சத்திரம் தடுத்தா கொஞ்சம் இயங்கிட்டு ஒரு மூணாவது புத்திக்கு அப்புறமே செயல்பட ஆரம்பிச்சிடும். ஆனா இந்த உப உபநட்சத்திரம் என்பது என்ன அப்படின்னா மெதுவாக செல்லக்கூடிய கிரகத்துக்கு தான் இது அப்ளை ஆகுமே ஒழிய விரைந்து செல்லக்கூடிய கிரகத்துக்கு தேவையில்லை. ஓகேங்களா? அதனால நம்ம என்ன பண்றதுன்னா நட்சத்திரம் காட்டியதை உபநட்சத்திரம் எந்த அளவு தடுக்குது, உபநட்சத்திரம் காட்டியதை உப உபநட்சத்திரம் எந்த அளவு தடுக்குது. இப்ப நட்சத்திரம் காட்டியது உபநட்சத்திரம் தடுக்கவே இல்லைன்னா நட்சத்திரம் இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். இப்ப நட்சத்திரம் வந்து ஒரு நாலாவது வீட்டை காமிக்குது, உபநட்சத்திரம் ஐந்தாவது வீட்டை காமிக்குதுன்னா நாலாவது வீடு இயங்கிக்கிட்டே இருக்கும்.
கடைசி பகுதி தான் ஐந்தாவது வீடு. ஒருவேளை சனி தசை நடக்குதுன்னா நட்சத்திரம் சனி தசை நட்சத்திரம் நாலாவது வீட்டை காமிக்குது, உப நட்சத்திரம் அஞ்சாவது வீட்டை காமிக்குது, உப உப நட்சத்திரம் ஆறாவது வீட்டை காமிக்குதுன்னா இந்த நாலாவது வீடு இயங்கிட்டே இருக்கும், அஞ்சாவது வீடு கொஞ்சம் தடுக்கும், கட்டுப்படுத்தும். இருந்தாலும் ஆறாவது வீடுங்கிறது இந்த நாலாவது வீட்டை டெவலப் பண்ணிடும். அப்போ நாலாவது வீடு இயங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால இப்போ நீங்கள் இதில் இந்த ஒரு புத்தியில பார்க்கும்போது உப நட்சத்திரம் கடைசி காலகட்டத்தில் துவங்குன்னு எடுத்துக்கலாம். இது அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான். அதாவது உப நட்சத்திரம் என்பது எதுக்குன்னா, உப நட்சத்திரம் நமக்கு பாதிப்பாக இருக்கும்போது உப நட்சத்திரத்தோடைய வீரியத்தை இந்த உப நட்சத்திரத்தம் அதிகப்படுத்துதா குறைக்குதா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு தான்.